வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. எப்பவும் போல் இன்றைக்கும் நம்ம தோட்டத்தில் வந்து என்னென்ன நம்மளுக்கு வந்து இன்றைக்கி பறிக்க ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப நம்மளுக்கு கொஞ்சம் தக்காளிகள், அப்புறம் இந்த ஸ்வாட் பீன்ஸுங்கிற தம்பட்டை அவரை, இது எல்லாமே ரெடியாக இருந்ததுங்க. தம்பட்டை அவரை பறிக்கணுன்னா கண்டிப்பாக கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து சிசர் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேங்க. கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணி அந்த காம்பு இருக்கிற இடத்துல பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா நான் நிறைய கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் இந்த இடத்துல தான் வந்து பழுத்த தக்காளி எல்லாம் போடுவாங்க. நிறைய தக்காளிகள் வந்திருந்தது, நாற்றுக்கள். இங்கே மல்பரிகள் வந்து மறுபடியும் வந்து தழைஞ்சு வந்து காய்கள் விட்டு பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லா சீசன்லேயும் எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு மல்பெரி வந்துட்டே தான் இருக்குது. நம்ம மல்பெரி வளர்த்துறது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு மல்பெரி பழங்கள் கொடுத்துட்டே தான் இருக்குது. இந்த தடவை நம்ம செடி நல்லா ஹைட்டுக்கு போயிடுச்சுங்க. நிறைய காய்களும் வச்சுருக்கு. ஒரு குண்டு அடுக்கு மல்லி மொட்டு இன்றைக்கி வந்து கிடச்சிதுங்க. சட்னி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் பச்சை மிளகாய்கள் வந்து ஒரு முன்னாடியே ஒரு தானாக வந்ததுங்க. இந்த செடி நான் எதுவும் வைக்கவே இல்லை. தானாக வந்த செடியில் தான் எப்போவுமே நிறைய காய்க்கும் அப்படின்ட்டு ஊரில் அம்மாலாம் சொல்லுவாங்க. அது போல தான் இந்த செடின்னு நான் நினைக்கிறேங்க. நான் நிறைய பச்சை மிளகாய் செடி வைப்பேன். அதில் பார்த்திங்கன்னா காய்கள் ரொம்ப கம்மியாக தான் விடும். இந்த செடி பாருங்கள், அதுவே தானாக ஒரு அரளி செடியோட வேருக்குள்ளே எப்படியோ கஷ்டப்பட்டு பூந்து வந்ததுங்க. இன்றைக்கி ஒரு 10-12 மிளகாய் எனக்கு கொடுத்துருக்கு. நம்மளுக்கு ரெண்டு ரெண்டாக வச்சா கூட 2 நாளைக்கு 3 நாளைக்கு நம்மளுக்கு எனக்கு வந்து சரியாக இருக்குங்க. இன்றைக்கி அந்த பச்சை மிளகாய்களை வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்ம மாங்காய் செடி இருக்குங்க. காய்களெல்லாம் வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் கீழேயே மண்ணுக்குள்ளே உட்காந்துருச்சுங்க. அதுக்கு ஒரு கயிறு கட்டி விட்டேன். தோட்டத்தில் கொஞ்சம் முல்லைப்பூ, மல்லிப்பூ, அப்புறம் வந்து ஜாதிப்பூன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்குங்க. அதை வச்சு இப்படி அழகாக கட்டியாச்சு. கார்டனில் பறித்து எடுத்துகிட்டு வந்த இந்த தம்பட்டை அவரையை வந்து நான் இந்த மாதிரி மீஷோவில் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேங்க. இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 10 நாள் ஆனாலும் காய்கள் வாடாமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதாவது வேறு காய்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை முடிச்சிட்டும் கூட நம்ம இதை எடுத்து சமையல் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே அவரைக்காய் நிறைய தடவை செஞ்சுட்டேங்கிறதுனால இந்த தடவை கொஞ்சம் ஸ்டோரிங்கில் போட்டேங்க. அப்புறம் நம்ம தோட்டத்துலேருந்து கொஞ்சம் விதைகளை எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் புடலங்காய் நான் வாங்கிட்டு வந்ததில் கிடச்ச விதை, இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வச்சுருந்த விதைன்னு கொஞ்சம் விதைகளை எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. சாயந்தரம் நேரம் பார்க்கும்போது இந்த சேஞ்சிங் ரோஸ் இல்லைன்னா இந்த பருத்தி பூ, காட்டன் பூ அப்படிங்கிறது சொல்வீங்க இல்லைங்களா, அதில் 2 மொட்டு அழகாக இருந்ததுங்க. இது வந்து கொஞ்ச நேரம் ஆனால் விரிஞ்சிரும்.
வீட்டுக்கு வர வழியில் இந்த மஞ்சள் கலர் மரத்தை கொத்து கொத்தாக பூக்கள் பூத்திருக்கிற மரத்தை பார்த்தப்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் டெய்லி முட்டை பார்ப்பேன். இன்றைக்கி நல்லா பூத்து குலுங்கிட்டு இருந்ததுங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. இந்த மினி பட்டன் வெல்வெட் ரோஸ் வந்து இலையெல்லாம் காஞ்சி போய் பூச்சி அரிச்சு கிடந்ததுங்க. நான் போன வாரம் உங்களுக்கு லாங் வீடியோவில் கூட போட்டிருப்பேங்க. மருந்து கொடுத்தோன்னே இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தோட்டத்தில் இருக்கிற செர்ரி பழத்தில் மறுபடியும் வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருந்தது. நானும் சரி பழுக்கிறத கவனிக்காமையே விட்டுட்டேங்க. நல்லா பழுத்து கொஞ்சம் வந்து பழமானது அதிகமானதுக்கே போய் ஒரு பழம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு மீதி 4 பழம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொத்தாக கிடச்சிதுங்க. கொஞ்சம் வந்து நல்லா கழுவிட்டு நம்ம லேசாக உப்பு தொட்டு சாப்பிட்லாம். சிலர் புளிப்பு பிடிக்கிறவங்க அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இந்த சைடில் ஒரு செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்ததுங்க. இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடணும். இந்த ஒரு பழத்தை மட்டும் நான் கரெக்டான ஸ்டேஜில் பார்த்து எடுத்துட்டேங்க. நல்லா குண்டாக ஒரு பழம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கழுவி நல்லா நம்மளுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி கிடச்ச அறுவடைகள் எல்லாம் இதுதான். கத்திரிக்காய்கள் எப்போவுமே நான் வந்தால் கத்திரிக்காய்கள் ரெடியாக இருக்கிறத பறிச்சுட்டு தான் போவேன். கத்திரிக்காய்கள், ஸ்வாட் பீன்ஸு, செரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சமாக எடுத்துட்டோம். அப்புறம் எப்பவும் போல் பூக்கள், முல்லைப்பூ, ஜாதிப்பூ அப்படிங்கிறத எடுத்தாச்சுங்க. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை கொடிக்கிட்டையும் நம்மளுக்கு தம்பட்டை அவரை இருக்குங்க. அதுலேயும் காய்கள் வந்திருந்தது. அதில் இருந்த காய்களையும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா விட்டோம்னா நல்லா முத்தி போய் நார் மாதிரி ஆயிருங்க. அதனால் அப்பப்போ 4 காய் 5 காய்னாலும் நம்ம எடுத்துடணும். மிதிப்பாகல் செடியிலையும் கொஞ்சம் வந்திருந்தது. இன்றைக்கும் வழக்கம் போல் கத்திரிக்கோலை விட்டுட்டு வந்தாச்சுங்க. நம்மளோட ஊதா நிற கத்திரிக்காய்களை வந்து முத்தியிருந்ததை மட்டும் எடுத்துட்டேன். இந்த கத்திரிக்காவை நான் வந்து சட்னி கடையருக்கு, பொரியலுக்கு யூஸ் பண்ணுவேங்க. காலையில் நான் நேரமாக பார்த்து அந்த பூ விரிஞ்சு வெள்ளை கலர்லேருந்து ரோஸ் கலருக்கு மாறி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ பறிக்கவே சூப்பராக இருந்தது. காம்பு நீளமாக இருந்தது. பூ வந்து அழகாக கலர் மாறி இருந்ததுங்க. 2 பூ இருந்தது, எடுத்துட்டேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கிடச்ச ரோஸ் எல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்ததுங்க. ஜாதி பூ, light pink, dark red rose அப்படின்ட்டு நிறைய பூக்கள் இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிதுங்க. அழகாக நம்ம இதை வந்து சாமிக்கு கட்டி வைக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம சின்னதாக கோர்த்து செண்டு போல் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேங்க. இன்றைக்கி வந்து அந்த வெல்வெட் ரோஸ் குட்டி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் செவ்வந்தி இருந்ததை வந்து தண்ணியில் போட்டேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.